Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். villivakkam பேருந்து நிலையம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. villivakkam பேருந்து நிலையத்தில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற உள்ளதால் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு வழித்தடங்களில் இயக்கப்பட்ட அறுபத்தி மூன்று பேருந்துகள் தற்காலிகமாக வரும் ஒன்பதாம் தேதி முதல் icf பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. மெட்ரோ ரயில் நிலைய பணிகள் வழித்தடம் ஐந்தில் மாதவரம் பால்பண்ணை மற்றும் சோழிங்கநல்லூர் இடையேயான நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் மேம்பாலத்திலும் ஐந்து புள்ளி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் நிலத்துக்கு அடியிலும் நாற்பத்தி ஏழு ரயில் நிலையங்களுடன் அமையவுள்ளது. இந்த வழித்தடத்தில் Madhavaram mill colony, Venugopal Nagar, R C C Nagar, Manjambakkam, Velmurugan Nagar, M M P T, Shastri Nagar, Retteri சந்திப்பு, கொளத்தூர் சந்திப்பு, ஸ்ரீனிவாச நகர், villivakkam மெட்ரோ, villivakkam பேருந்து நிலையம், நாதமுனி, திருமங்கலம், கேந்திரிய வித்யாலயா, தானிய சந்தை, சாய்நகர் பேருந்து நிறுத்தம், இளங்கோ நகர் பேருந்து நிறுத்தம், ஆழ்வார் திருநகர், வளசரவாக்கம், காரப்பாக்கம், ஆலப்பாக்கம், போரூர் சந்திப்பு, Mugalivakkam, D L F I T S Sathya Nagar, C T C, but சாலை, Alandur, Saint Thomas Mount, Adambakkam, Vanuvampettai, Puzhuthivakkam, Madipakkam, Keezhkattalai, Eechangadu, Kovilambakkam, Vellakkal, Medavakkam கூட்ரோடு, காமராஜ் கார்டன் தெரு, மேடவாக்கம் சந்திப்பு, குளோபல் மருத்துவமனை, எல்காட், சோழிங்கநல்லூர் வழியாக வருகிறது. இதில் கொளத்தூர் சந்திப்பு, சீனிவாச நகர், villivakkam மெட்ரோ, villivakkam பேருந்து நிலையம் மற்றும் villivakkam எம்டிஎச் சாலை மெட்ரோ ஆகிய இடங்களில் இரட்டை சுரங்கப்பாதைகள் மற்றும் சுரங்க ரயில் நிலையங்கள் அமைகிறது. villivakkam பேருந்து நிலைய மெட்ரோ அமையும் இடத்தில் நிலத்திற்கு அடியில் பதினைந்து மீட்டர் ஆழத்தில் சுரங்க மெட்ரோ ரயில் நிலையம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு வரும் நிலையில் மெட்ரோ பணிகளுக்கு கூடுதல் இடவசதி தேவைப்படுகிறது. எனவே வில்லிவாக்கத்தில் உள்ள மாநகர பேருந்து நிலையம் மெட்ரோ ரயில் சுரங்க ரயில் நிலையத்தை உருவாக்கும் பணிக்காக தற்காலிகமாக icf பேருந்து நிலையத்திற்கு இன்று முதல், அதாவது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய இடத்திற்கு ஆண்டு வாடகையாக ரயில்வேக்கு முப்பத்தைந்து லட்சம் வழங்கப்பட உள்ளது. புதிய இடத்தில் பேருந்து நிலையத்திற்கான தற்காலிக வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சி அண்ணாநகர் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதி villivakkam. இங்குள்ள பேருந்து நிலையத்திலிருந்து பாரிமுனை, பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், வள்ளலார் நகர், அண்ணா சதுக்கம், வண்டலூர், பூந்தமல்லி, திருவேற்காடு, வேளச்சேரி, வடபழனி, கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு மாநகர பேருந்துகள், சிறிய பேருந்துகள் என எழுபத்தி ஏழு பேருந்துகள் சென்று வருகின்றன. villivakkam பேருந்து நிலையம் பதினைந்தாயிரம் சதுர அடி பரப்புள்ளது. villivakkam மட்டுமின்றி அதை ஒட்டியுள்ள Kolathur, Rajamangalam, G K M colony உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் villivakkam பேருந்து நிலையம் வந்து இங்கிருந்து பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பணியிடங்களுக்கு பேருந்தில் செல்கின்றன. இது மட்டுமல்லாமல் அரக்கோணம், திருத்தணி, திருவள்ளூர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் தங்கள் இருப்பிடங்களிலிருந்து ரயிலில் பயணித்து பிறகு villivakkam பேருந்து நிலையத்திலிருந்து தங்கள் பணியிடங்களுக்கு பேருந்துகளில் செல்கின்றனர்.
villivakkam பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு வழித்தடங்களில் இயக்கப்பட்ட அறுபத்தி மூன்று பேருந்துகள் தற்காலிகமாக icf பேருந்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி தடம் எண் இருபது, இருபத்தேழு டி, இருபத்தி மூன்று வி ஆகிய பேருந்துகள் icf பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு புதிய ஆவடி சாலை வழியாக நாதமுனி சென்று யூட்டன் எடுத்து வில்லிவாக்கம் கல்பனா பேருந்து நிறுத்தம் வழியாக அதன் அடிப்படை வழித்தடத்திலேயே இயக்கப்படும். வில்லிவாக்கத்திலிருந்து இயக்கப்பட்ட சிற்றுந்து தடம் எண்கள் எஸ் நாற்பத்தி மூன்று, எஸ் நாற்பத்தி நான்கு ஆகியவை பயணிகள் வசதிக்காக வழக்கம் போல் வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்தே புறப்படும். வில்லிவாக்கம் வரை இயக்கப்பட்ட தடம் எண் இருபத்தி ரெண்டு பேருந்து வழித்தடம் நீட்டிக்கப்பட்டு கொரட்டூர் வரையும், திருவேற்காடு முதல் வில்லிவாக்கம் வரை இயக்கப்பட்ட தடம் எண் அறுபத்தி மூன்று பேருந்து வழித்தடம் நீட்டிக்கப்பட்டு icf வரை இயக்கப்படும். மேலும் தடம் எண்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு ஆகிய பேருந்துகள் வழக்கம் போல வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ பணிகள் முடிந்ததும் மீண்டும் பழைய இடத்திற்கே பேருந்து நிலையம் மாற்றப்படும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.